ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு ராஜராஜன், வயசு முப்பத்தி ஏழு, பெருந்துறை, நம்ம ஈரோடு மாவட்டம். அவருக்கு சிவியரா பேக் பெயின் சடனா வந்திருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்திருக்கு. வந்தோடனே நார்மலா ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ரெகுலரா மெடிசன்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பெயின் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் ஆனால் திருப்பி பெயின் வந்து அதிகமான உடனே எம்ஆர்ஐ பண்ணி பார்த்திருக்காங்க. எம்ஆர்ஐ பண்ணி பார்த்த உடனே வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க, ஒரு மைனர் சர்ஜரி தான், அதாவது டிஸ்கெக்டமி மட்டும் பண்ணிடுவோம். ஏன்னா உங்களுக்கு L four L five L five S one ரெண்டு லெவல்லையுமே டிஸ்க்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருக்கான பயங்கர சிவியர் பெயின். ஏன்னா எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல அவருக்கு டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் ஆகி இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நர்வையுமே வந்து சிவியரா கம்ப்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ரொம்ப பெயின் சிவியரா அவருக்கு வந்து காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி சிவியர் பெயின், பிளஸ் வந்து காலில் வந்து லேசா வந்து மத மதன்னு இருக்கிற மாதிரி பிரிக்லிங் சென்சேஷன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொன்னோடனே கொஞ்சம் பயந்துட்டாங்க. சரி சர்ஜரி வேண்டாம் அப்படின்ட்டு அந்த டயத்துல தான் நம்மளோட வீடியோஸ் பார்த்திருக்காங்க, நம்மளோட பேஷண்ட்ஸோட ரிவ்யூஸ் பார்த்திருக்காங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோலயுமே சொல்லுவோம், உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்களா, ஒரு தடவை இங்க நம்ம Sun Hospital வாங்க, உங்க ரிப்போர்ட் அனுப்பிவிடுங்க, நேர்லயும் வாங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன், எங்களால முடிஞ்சா உங்களை ஆபரேஷன் இல்லாம காப்பாத்தி கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்கேன் நான். அதை பார்த்துட்டு தான் நம்பிக்கையா இங்க வந்தாங்க. வந்து இங்க ஒரு டென் டேஸ் இருந்தாங்க, கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க.